வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி நான் ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். First trial number 901, second trial number 708. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 24/12/2023. இன்றைக்கி result வந்து பார்த்தீங்கன்னா 227 161. ஓகேங்களா? 161க்கு இன்றைக்கி ஒரு மாபெரும் வெற்றி நம்ம வாங்கியிருக்கிறோம். ஏகப்பட்ட வெற்றி இன்றைக்கி. ஆல் board பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம 1ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் கொடுத்துருந்தோம். ரெண்டு நம்பரில் கண்டிப்பாக ஒரு நம்பராவது உள்ளே வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தோம். ஆனால் இன்றைக்கி ரெண்டு நம்பர் இல்லை, அந்த ரெண்டு நம்பர் அப்படியே பிரிஞ்சு 3 நம்பரை நமக்கு கிடச்சிருக்கு. அதான் டபுள்ஸ் வந்ததுனால 3 நம்பரை நமக்கு ட்ரிபிள்ஸில் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர் ரெண்டு போர்டில் வந்துருச்சு இல்லைங்களா? 1ஆம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு ஏ போர்ட்லேயே வந்து சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. அதேமாதிரி இன்னொரு 1ஆம் நம்பர் நமக்கு சி போர்ட்லேயும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. டபுள்ஸில் வந்ததுனால ரெண்டு board, ஏ போர்டும் சி போர்டும் 1ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் 6ஆம் நம்பரும் பார்த்துட்டா உங்களுக்கு பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. பி போர்டில் 6ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஆல் board பொறுத்தவரை அதிலே டோட்டலாக எல்லாமே வின்னிங் வந்துருச்சு. 161 result. ஆல் போர்ட்லேயே எல்லா டோட்டல் எல்லா வின்னிங் அதிலே வந்துருச்சு. நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசி ஏசியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு 16 அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து ஒரு செட் நம்ம அழகாக நம்ம தட்டி தூக்கிட்டோம். அதேமாதிரி 61 அப்படிங்கிற பிசி நம்ம ஒரு செட்டு அழகாக வின் பண்ணிட்டோம். ஏபிபிசிஏசியில் 16 ஏபி வச்சு வின் பண்ணவங்களுக்கும் வாழ்த்துக்கள். 61 பிசி வச்சு வின் பண்ணவங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி இதில் பார்த்துட்டிங்க ஜஸ்ட் மிஸ்ஸில் 3 டிஜிட்டே நமக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு. ஓகேங்களா? ஒரு 100 இடையில தான் முடிஞ்ச வரைக்கும் நம்ம போராடணும். 161 result. 1ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் வரும்னு நான் எதிர்பார்க்கல. ஸோ ஒருவேளை வந்து இந்த இடத்துல ஏ போர்டில் வந்து 1 வரலன்னா 4ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு நிறைய இருந்துச்சு. 4ஆம் நம்பருக்கு அதிகப்படியான சான்சஸ் இருந்துச்சு நண்பர்களே. ஒருவேளை 4ஆம் நம்பர் வந்துருந்துச்சுன்னா நம்ம லக்கில் ஒரு 461, அவங்க 161 கொடுத்தாங்க, நான் 461 கொடுத்துருந்தேன். ஏ போர்டில் நான் 4 வச்சுருந்தேன், அவங்க 1 அடிச்சிட்டாங்க. இது மட்டும் தான் சொதப்பல். மற்றபடி பிசி வந்து நம்ம சொன்ன மாதிரியே அங்கே வச்ச மாதிரி நம்மளும் சூப்பராக வச்சு தூக்கிட்டோம். பிசி வந்து அழகாக வின் பண்ணிட்டோம். பிசி வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். 3 டிஜிட் பார்த்துட்டீங்க ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ் ஆகி போச்சு. அது மட்டும் தான் ஒரு வருத்தம். இல்லைன்னா இன்றைக்கி எல்லாருமே வந்து 3 டிஜிட் வின் பண்ணியிருப்பீங்க. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட எஃபோர்ட்டுக்கு ஒரு அற்புதமான வெற்றி. hard work never fail நம்ம சொல்லுவேன். அதே மாதிரி ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். வழக்கமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதோ ஒன்று மிஸ் ஆகிட்டே இருக்கும். இன்றைக்கி 161 ரிசல்ட்டுக்கு நம்ம வந்து மிஸ் பண்ணாமல் அழகாக வச்சுட்டோம். இன்றைக்கி 16 அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து நம்ம சூப்பராக ஒரு செட் பாஸ் பண்ணிட்டோம். 61 அப்படிங்கிற பிசி ஒரு செட் நம்ம அழகாக பாஸ் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இன்றைக்கி பொறுத்தவரை நமக்கு ஏபிபிசிஎஸ்சியில் ஒரு ஏபியும் ஒரு பிசியும் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம வாங்கியிருக்கிறோம். ஸோ நம்ம ஏபிபிசியை ஃபாலோ பண்ணி நீங்கள் வெற்றி பெற்றிருந்தீங்க அப்படின்னா மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்முலா ஆல் board கொடுத்துருந்தோம். இந்த ஆல் board கொடுக்கும்போதே சொல்லியிருந்தோம் 6ஆம் நம்பர் அதோட பவர் நம்ம கொடுக்குறோம், கண்டிப்பாக பவரில் தான் மேட்ச் பண்ணுவாங்கிற மாதிரி இங்கே வந்து உங்களுக்கு அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருந்தேன். எப்படி பார்த்தாலும் பவர் கேம் தான் ஆடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் ஆடிட்டான், பவருக்குள்ளேயே முடிச்சிட்டான். ஓகேங்களா, 6 1 இந்த 2 நம்பர்லேயே 3 நம்பர் அடிச்சு விட்டான். இன்றைக்கி 161 result அடிச்சிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. 6ஆம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே வந்து சூப்பராக வந்து பாஸ் பண்ணிட்டோம். ஸோ ஆல் போர்டில் 6ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். 1ஆம் நம்பர் பார்த்துட்டிங்கன்னா 2 board நமக்கு பாஸ் ஆயிடுச்சு. ஏ போர்டும் பாஸ் ஆயிடுச்சு, அதே மாதிரி சி board நமக்கு பாஸ் ஆயிடுச்சு. ஏ board 2 board வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டபுள்ஸில் வந்ததுனால ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது. ஆல் போர்டில் 1ஆம் நம்பர் வச்சு வின் பண்ணவங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த 2 நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பராவது உள்ளே வரும்னு சொன்னேன், ஆனால் 3 நம்பராக வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஏ போர்டில் 1, பி போர்டில் 6, சி போர்டில் 1. ஒரு அற்புதமான ஒரு மெகா ஹிட் நமக்கு கிடைச்சிருக்குது இன்றைக்கி. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆல் போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி எல்லாருமே வாங்கியிருப்பீங்க. ஒரு வெற்றி இல்லை, 3 வெற்றி நீங்கள் அழகாக வாங்கியிருப்பீங்க. வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். ஒரு பிசியாவது பாஸ் பண்ணுவேன், அப்படின்னா ஒரு 3 டிஜிட்டாவது பாஸ் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தேன். நம்மளோட உழைப்பை முடிஞ்ச வரையும் போட்டோம், ஆனால் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு. ஓகேங்களா? நம்ம hard work நம்ம போட்ட அளவுக்கு நமக்கு கிடைக்கல அப்படின்னாலும் ஓரளவுக்கு நமக்கு கிடைச்சிருச்சு. ஸோ 161 result. நம்ம 461 கொடுத்துருந்தோம் பாருங்கள், 461 கொடுத்துருந்தோம். ஏ போல் 4ஆம் நம்பர் வச்சுட்டேன். அதனால் வந்து இன்றைக்கி 3 டிஜிட் மிஸ் ஆகிடுச்சு. 61ங்கிற பிசி வந்து நம்ம சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துட்டோம். ஒருவேளை நீங்கள் இதை மேட்ச் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 3 டிஜிட் மேட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா 61ங்கிற ஒரு பிசி ஒரு வெற்றி கொடுத்துருக்கும். 3 டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்கும். ஏன்னா 161க்கு நமக்கு 461 கொடுத்துட்டோம். அதனால் ஜஸ்ட் மிஸ்ஸில் 3 டிஜிட் போயிடுச்சு. நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக சந்தோஷமாக மாதம் என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha கேரளா லாட்டரி 25/12/2023 வின்வின் 749 ட்ராகோன guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே, அதனால் ஆளுங்கிற பட்டன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது உங்களுக்கான வீடியோ தான். ஓகேங்களா? This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்தோம்னா ஏ போர்டில் 2 வந்து 36 நாள், 3 வந்து 37 நாள், 4 வந்து 14 நாள், 6 வந்து 11 நாள், 5 வந்து 9 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 2ஆம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது, அதேமாதிரி 6ஆம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 3 வந்து 24 நாள், 0 வந்து 22 நாள், 1 வந்து 13 நாள், 4 வந்து 9 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 4ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது.
சி போர்டில் 4 வந்து 48 நாள், 2 வந்து 16 நாள், 5 வந்து 13 நாள், 7 வந்து 10 நாள், சைபர் வந்து 12 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 2ஆம் நம்பருக்கும் 7ஆம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பெண்டிங் நம்பரை பொறுத்த வரையும் பார்க்கும்போது ஏ போர்டில் 2 6, பி போர்டில் வந்து 4, சி போர்டில் 2 அல்லது 7 இதுக்கு சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 82 86 87 28 26 27 68 62 67 78 72 76 84 48 அப்படிங்கிற மாதிரி எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது உங்கள் guessing இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நான் 4 செட்டு கொடுத்துருக்கிறேன். 82 28 86 68 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கிறேன். இந்த நான் எடுத்துக்கிற செட்டில் உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு சொல்லி பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அந்த 4 செட்டு கொஞ்சம் கான்ஃபிடண்ட்டாக ஏதோ ஒரு செட்டு அது வர மாதிரி எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. Okay friends, formula all board பார்த்துடலாம். ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, 2ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. ஸோ இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்போ இன்றைக்கி வந்திருக்கிற கேம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்பயும் பவரில் மேட்ச் ஆகும். இன்றைக்கி பவரில் நம்ம மேட்ச் ஆகலை, இப்படி தான் மேட்ச் ஆகுது, கிராஸில் மேட்ச் ஆகுது. ஃபார்முலாவில் எப்படி எடுத்தாலும் 8 அல்லது 2, 2 அல்லது 8 இப்படி தான் மேட்ச் ஆகுது. ஸோ இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரலாம், அல்லது நேற்று வந்த மாதிரி 3 நம்பர் வந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி 2 நம்பர் கூட வரலாம், சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது, கலப்பு எண்களாக தான் வருது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த 8ஆம் நம்பருக்கு கொஞ்சம் சான்சஸ் அதிகமாக இருக்க மாதிரி எனக்கு தோணுது. அப்படி 8 மிஸ் ஆனால் 2ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, சொல்ல முடியாது. ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் நம்பர் தான், ரெண்டுமே ஈக்குவலாக வருது, அதிகப்படியான கணக்கில் வருது 8 2. உங்கள் கணக்கில் முதல்ல இந்த நம்பர் இருக்கா அப்படின்னு முதல்ல பாருங்கள். என் கணக்கில் இப்படி தான் வருது. ஃபார்முலாவில் எப்படி எடுத்தாலும் சுற்றி சுற்றி இந்த 8 2 8 2 தான் வருது. அதனால் அப்படி எடுத்து கொடுத்துருக்குறேன். ஸோ உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. இந்த 2 நம்பர் வந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. ஸோ இதே மாதிரி உங்களுக்கும் ஆல் போல் 8ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, 6ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து 6ஆம் நம்பர் 161 result அடிச்சிருக்காங்க. அதுலேருந்து ஒரு நம்பர் எடுத்துகிட்டு வருவாங்க, அதனால் 6ஆம் நம்பர் அடிச்சிருக்கேன். அப்புறம் 6 மிஸ் ஆச்சுன்னா 7ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து பேட்டர்ன் பிரகாரம் இப்படி தான் வருது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு துட்டு பிசிலேயே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிசிலே நான் செட் பண்ணுறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. உங்கள் கணக்கில் இந்த நம்பர் இருக்குதா அப்படிங்கிற செக் பண்ணி பாருங்கள். என் கணக்கில் வர நம்பர் உங்களுக்கு அப்படி நான் ஷோ பண்ணுறேன். பிசியில் 7 அல்லது 6 வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்தாலும் இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டில் 682, 628, 268, 278, 286, 826, 862, 872, 687, 827, 867, 876, 284, 248ன்னு கொடுத்துக்கிறோம். ஸோ இதில் பாருங்கள், ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம் அல்லது ஒரு 3 டிஜிட் கூட கிடைக்கலாம் நமக்கு அதிர்ஷ்டம் இருந்துச்சுன்னா. ஓகே நண்பர்கள், நேற்று நமக்கு 3 டிஜிட் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இன்றைக்கி கிடைக்கிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. லிமிட்டாக கூட ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போட்டுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கு நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.